DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். செய்திகளை வழங்குவதற்காக நான் ராஜா சத்யநாராயணன். முதலில் இந்நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை தற்போது பார்க்கலாம். மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டி நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும். கோவா தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் narendramodi உறுதி. பாஜகவின் மூன்றாவது ஆட்சி காலத்தில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா உருவெடுக்கும். பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா நம்பிக்கை. தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள உத்தரவாதம் மற்றும் வாக்குறுதிகள் நிச்சயம் நிறைவேற்றப்படும். காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உறுதி. பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் ஏழைகள், பழங்குடியின மக்களுக்கு அநீதி. குஜராத் பிரச்சாரத்தில் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்காக தமிழகத்திற்கு அறுநூற்று எண்பத்தி இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு. முதற்கட்டமாக இருநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாயை விடுவிக்க ரிசர்வ் வங்கிக்கு மத்திய நிதியமைச்சகம் உத்தரவு. தமிழ்நாட்டிற்கு நிதியும் கிடையாது, நீதியும் கிடையாது. மத்திய அரசு வஞ்சிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கருத்து. தமிழகத்திற்கு எப்போதும் உரிய நிதி கொடுக்கப்படுவது இல்லை. மத்திய அரசு மீது அஇஅதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் குற்றச்சாட்டு. கோடை காலத்தில் தடையற்ற குடிநீர் விநியோகம் அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தல். கோடை வெப்பத்தை சமாளிக்க மாநிலம் முழுவதும் பொது இடங்களில் ஓ ஆர் எஸ் விநியோக மையம் சுகாதாரத்துறை நடவடிக்கை.
ஐபிஎல் கிரிக்கெட், மும்பை அணியை பத்து ரன் வித்தியாசத்தில் வென்றது தில்லி அணி. செய்திகளை இனி விரிவாக பார்க்கலாம். மத்தியில் பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டி நடத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். கோவாவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர் இந்த மாநிலம் கால்பந்து விளையாட்டிற்கு பிரசித்தி பெற்றது என்பதை சுட்டிக்காட்டினார். விளையாட்டு ஆர்வலர்கள் மிகுந்த இந்த ஊரில் உள்ளவர்களுக்கு தாம் அளிக்கும் வாக்குறுதி என்பது இந்தியாவில் ஒலிம்பிக் என்ற கனவை நிறைவேற்றுவதாக இருக்கும் என்றார்.
भारत भक्तों की भूमि है। हम भाई हेमंत सुमन जैसे सेनानियों को याद करते हैं, जिन्होंने यहां विदेशी सरकार के सेक्रेटरीट पर तिरंगा फहराया था। ये धरती जगन्नाथ राव जोशी जैसे सत्याग्रहियों की धरती है। गोवा के मंदिर जितने भव्य है, गोवा के चर्च भी उतने ही खूबसूरत है।
தொடர்ந்து பேசிய பிரதமர் நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு மீனவர்கள் நலனில் அக்கறை காட்டவில்லை என்று குற்றம் சாட்டினார். பாஜக ஆட்சியில்தான் மீனவர் நலனுக்கு தனி அமைச்சகம் அமைக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு கிசான் கடன் அட்டைகளும் வழங்கப்பட்டதாக பிரதமர் தெரிவித்தார். முன்னதாக மகாராஷ்டிரா மாநிலம் கோலாப்பூரில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரதமர் narendramodi மத்தியில் தேசிய ஜனநாயக கூட்டணி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி என நம்பிக்கை தெரிவித்தார். வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்துவதில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சாதனைகளுடன் ஒப்பிட முடியாது என்பதால் தான் காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளும் காஷ்மீருக்கு மீண்டும் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும் என கூறி வருவதாக தெரிவித்தார். காங்கிரஸ் கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் குடியுரிமை திருத்த சட்டத்தை கைவிட்டு விடுவார்கள் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். ஆனால் அந்த கூட்டணியால் மூன்று இலக்க தொகுதிகளில் கூட வெற்றி பெற முடியாது என்று கூறிய பிரதமர், மாறாக அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் வருடத்திற்கு ஒரு பிரதமரை மாற்றுவார்கள் என்றும் விமர்சித்தார்.
பிரதமர் narendramodi யின் மூன்றாவது ஆட்சி காலத்தில் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவெடுக்கும் என பாஜக மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் போர்பந்தரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய அவர், காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளிக்கும் அரசியல் சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபது ரத்து, அயோத்தியில் ராமர் கோவில் கட்டுமானம் போன்ற வரலாற்று சிறப்புமிக்க முடிவுகளை மேற்கொண்டதற்கு பாராட்டு தெரிவித்தார். நாட்டிலுள்ள புனித தலங்களை புனரமைப்பதற்காகவும் அவர் பிரதமருக்கு புகழாரம் சூட்டினார். மேலும் தீவிரவாதம் மற்றும் நக்சலைட்டு பிரச்சனையை வெற்றிகரமாக எதிர்கொண்டு நாட்டில் அமைதி ஏற்படுத்தப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். வாக்கு வங்கி அரசியலுக்காக காங்கிரஸ் கட்சி மதவாத அரசியலில் ஈடுபடுவதாகவும் விமர்சித்தார். குஜராத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் பாஜக வெற்றி பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்த அவர், மத்தியில் பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என்றும் கூறினார்.
પાંચસો વર્ષથી આપણા આરાધ્ય પ્રભુ શ્રી રામ ટેન્ટની અંદર અસ્થાયી જગ્યાએ પડે. નરેન્દ્રભાઈએ પાંચસો વર્ષ પછી રામલલ્લાના ગૌરવ જેવું ભવ્ય મંદિર અયોધ્યામાં બનાવવાનું કામ કર્યું. અને ખાલી એ નહીં, કાશી વિશ્વનાથ કોરિડોર ઔરંગઝેબે તોડેલો ફરીવાર બનાવ્યો. મહાકાલ કોરિડોર, બદ્રીધામ, કેદારધામ પુનર્જીવિત કર્યા. અને આપણા સોમનાથ દાદાનું મંદિર પણ સોનાનું બનાવવાની શરૂઆત થઈ ગઈ છે ભાઈ, સોનાનું બનાવવાની.
இதனைத் தொடர்ந்து வதோதரா தொகுதியில் அவர் வாகன பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அங்குள்ள தமிழர்கள் சார்பில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிற்கு செண்டை மேளம் முழங்க சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் தங்களது கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள ஐந்து உத்தரவாதங்கள் மற்றும் இருபத்தைந்து வாக்குறுதிகள் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் என அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். அசாம் மாநிலம் குவஹாத்தியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த தேர்தல்களின் போது பாஜக கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளை பிரதமர் இதுவரை நிறைவேற்றவில்லை என்றார். நாட்டின் சுதந்திரத்திற்காக காங்கிரஸ் கட்சிதான் போராடி உள்ளதே தவிர பாஜகவினர் யாரும் சுதந்திரத்திற்காகவோ நாட்டின் வளர்ச்சிக்காகவோ ஒருபோதும் பாடுபட்டதில்லை என்றார். காங்கிரஸ் கட்சிதான் இந்த நாட்டை கட்டமைத்திருப்பதாக குறிப்பிட்ட கார்கே, பாஜகவினர் தங்களை தேசப்பற்று மிக்கவர்கள் போல காட்டிக்கொள்வதாகவும் குற்றம் சாட்டினார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தவர்களை மறைமுகமாக விமர்சித்த அவர், காங்கிரஸ் கட்சி மோசமான கட்சி என்றால் எதற்காக இந்த கட்சியில் தேவையின்றி முப்பது முதல் நாற்பது ஆண்டுகள் இருந்தார்கள் என்றும் வினவினார். நாட்டின் அரசியல் சாசனத்தையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்ற இந்த தேர்தல் மிகவும் முக்கியமானது என்றும் அவர் குறிப்பிட்டார்.
देश के डेमोक्रेसी को टिकाने का है और ये चुनाव संविधान को बचाने का है और गरीब तबके के लोगों को और जो बढ़ती हुई महंगाई है और बढ़ती हुई अनएम्प्लॉयमेंट है, इन चीजों के लिए हम लड़ रहे हैं। किसान परेशान है और हर चीज के लिए लोग आज बहुत ही।
பின்னர் அசாமின் பார்பேடா பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய கார்கே, நாட்டின் சொத்துகளாக திகழும் ரயில்வே, நெடுஞ்சாலை, துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்களை மத்திய அரசு தனியாருக்கு தாரை வார்த்து விட்டதாக கூறினார். குறிப்பாக இரண்டு பெரிய தொழிலதிபர்களுக்கு மட்டுமே இவை தாரை வார்க்கப்படுவதாக தெரிவித்தார். இதுதான் நாட்டின் முன்னேற்றமா என்று கேள்வி எழுப்பிய அவர், இந்த நடவடிக்கை நாட்டின் முன்னேற்றத்திற்கானது அல்ல என்றார். ஏழைகளின் வரி பணத்தை எடுத்து பணக்காரர்களுக்கு கொடுப்பதாகவும் குற்றம் சாட்டினார். குறிப்பாக தொழிலதிபர்களின் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்த மத்திய அரசு ஏழைகள் மற்றும் விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்ய மறுப்பதாகவும் தெரிவித்தார். பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் ஏழைகள், பழங்குடியின மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருப்பதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். குஜராத் மாநிலம் வல்சாத் மாவட்டத்திற்குட்பட்ட தரம்பூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் பழங்குடியின மக்களின் முன்னேற்றத்திற்கென சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றார். அத்துடன் ஏழைகள், விவசாயிகள் மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் நலனுக்காக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ள திட்டங்கள் நிறைவேற்றப்படும் என்றும் தெரிவித்தார். நாட்டிலுள்ள முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குவதுடன் நகர்ப்புறங்களிலும் நூறு நாள் வேலை உறுதி திட்டம் செயல்படுத்தப்படும் என்று உறுதியளித்தார்.
लोकतंत्र आपको बचाता है, संविधान आपको बचाता है। अगर आजादी की लड़ाई लड़ी आपके पूर्वजों ने, हमारे पूर्वजों ने खून दिया, शहीद हुए बड़े बड़े नेता, किसान शहीद हुए, नौजवान शहीद हुए, उसके लिए किस लिए? आपकी आजादी के लिए, आपके अधिकारों के लिए, एक ऐसा संविधान बनाने के लिए जिससे आपको अपने अधिकार मिले। इसीलिए इस देश में चाहे किसान हो, चाहे जवान हो, चाहे नौजवान महिला हो, चाहे प्रधानमंत्री हो, चाहे मंत्री हो, चाहे सबसे बड़े बिजनेसमैन हो, सबका समान अधिकार है इस देश के संविधान के तहत।
பின்னர் மகாராஷ்டிரா மாநிலம் லத்தூர் மாவட்டத்திற்கு உட்பட்ட உத்கிர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட பிரியங்கா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் வேலை வாய்ப்பின்மையும் பணவீக்கமும் தான் அதிகரித்திருப்பதாக கூறினார். நாட்டில் எழுபது கோடி பேர் வேலையின்றி தவிக்கும் நிலையில் முப்பது லட்சம் அரசு பணியிடங்கள் பூர்த்தி செய்யப்படாமல் காலியாக இருப்பதாகவும் தெரிவித்தார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் வேளாண் சாதனங்கள் மீதான ஜிஎஸ்டி வரி ரத்து செய்யப்படும் என்றும் உறுதியளித்தார். மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்காக தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தமிழகத்திற்கு மத்திய அரசு அறுநூற்று எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், மிக்ஜாம் புயல் நிவாரண நிதியாக இருநூற்று எண்பத்து ஐந்து கோடி ரூபாய் வழங்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கடந்த ஆண்டு டிசம்பரில் நிகழ்ந்த வெள்ள பாதிப்புகளுக்கு நிவாரண நிதியாக முன்னூற்று தொன்னூற்று ஏழு கோடி ரூபாய் வழங்கவும் மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருக்கிறது. இதில் முதற்கட்டமாக இருநூற்று எண்பத்து ஐந்து கோடி ரூபாய் மிக்ஜாம் புயல் நிதியிலிருந்து நூற்று பதினைந்து புள்ளி நான்கு ஐந்து கோடி ரூபாயும், முன்னூற்று தொன்னூற்று ஏழு கோடி ரூபாய் வெள்ள பாதிப்பு நிதியிலிருந்து நூற்று அறுபது புள்ளி ஆறு ஒன்று கோடி ரூபாயும் விடுவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி நான்காம் தேதி மத்திய உள்துறை அமைச்சகம் வழங்கிய பரிந்துரையின் அடிப்படையில் மாநில அரசின் கணக்கிற்கு ரிசர்வ் வங்கி உடனடியாக நிதியை விடுவிக்க மத்திய நிதியமைச்சகம் உத்தரவிட்டிருப்பதாக இந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்பு நிவாரணமாக மத்திய அரசிடமிருந்து தமிழக அரசு முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடி ரூபாய் கோரிய நிலையில் தற்போது இருநூற்று எழுபத்து ஆறு கோடி ரூபாய் மட்டுமே விடுவிக்கப்பட்டிருப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மத்திய பாஜக அரசின் ஒவ்வொரு செயலும் தமிழ்நாட்டிற்கு நிதியும் கிடையாது நீதியும் கிடையாது என வஞ்சிக்கும் வகையில் உள்ளதை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணமாகவும் உட்கட்டமைப்புகளை மறுசீரமைக்க தமிழ்நாடு அரசு மாநில பேரிடர் நிதியிலிருந்து இதுவரை இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவு செய்துள்ள நிலையில் உச்சநீதிமன்றத்தை நாடிய பிறகும் கூட இருநூற்று எழுபத்து ஆறு கோடி ரூபாய்தான் விடுவிக்கப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் எடப்பாடியில் செய்தியாளர்களை சந்தித்த அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, மத்திய அரசு எப்போதுமே தமிழக அரசு கேட்கும் நிதியை வழங்கியதில்லை என்றார். காங்கிரஸ் ஆட்சி காலத்திலும் உரிய நிதி வழங்கப்படவில்லை என்று குறிப்பிட்ட அவர், தற்போது ஒதுக்கப்பட்டுள்ள நிதி போதுமானதா என்பதை மாநில அரசுதான் சொல்ல வேண்டும் என்றும் கூறினார்.
இன்றைக்கு நிரந்தர நிவாரணம் இருக்குது. பாலம் உடைஞ்சு போயிட்டா கட்டுறது, இப்படி இது என்டிஆர்எஃப் அதில் இது வந்தால் அதுக்கு உண்டான தொகை கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. என்டிஆர்எஃப்ல அதுக்குன்னு ஒரு வரைமுறை வச்சிருக்கிறாங்க. அதில் எவ்வளவு இடம் பெறுகின்றதோ அந்த என்டிஆர்எஃப்ல எவ்வளவு தொகை கொடுக்க முடியுமோ அதைத்தான் கொடுப்பார்கள். இது இந்திய அளவில் பூரா ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால் மாநில அரசு கேட்ட நிதியை இதுவரை மத்திய அரசு கொடுத்ததில்லை. அதை அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க, இது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போதே மத்தியில் கேட்ட நிதி கிடைக்கல.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் மாநில பேரிடர் நிவாரண நிதியில் உள்ள இருப்பு தொகையை கழித்த பிறகு இருநூற்று எழுபத்து ஆறு கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டிருப்பது பாஜக அரசின் மாற்றாந்தாய் மனப்பான்மையை வெளிப்படுத்துவதாக கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் அனைத்து நிலைகளிலும் நிதி ஒதுக்குவதில் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டு வருகிறது என்றும் தென் மாநிலங்களிடையே குறிப்பாக தமிழகத்திற்கு கடுமையான பாரபட்சத்தோடு நிதி ஒதுக்கப்பட்டு வருகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளார். போதிய வெள்ள நிவாரண நிதியை மத்திய அரசு வழங்காதது தமிழக மக்கள் மீது அவர்களுக்கு துளியும் அக்கறை இல்லை என்பதை காட்டுவதுடன் தமிழக மக்கள் மீதோ அவர்களது வாழ்வாதாரத்தின் மீதோ கொஞ்சம் கூட கருணை காட்டாத அணுகுமுறையை தான் பிரதமர் மோடி கையாண்டு வருகிறார் என்பதை மத்திய அரசின் நிதி ஒதுக்கீடு மேலும் உறுதி செய்கிறது என்றும் செல்வ பெருந்தகை குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் புயல் நிவாரணத்திற்கு போதிய நிதி வழங்காத மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்துள்ளது. சென்னையில் கட்சியின் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற மாநில செயற்குழு கூட்டத்தில் மத்திய அரசின் நிதி ஒதுக்கீடு எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்பதோடு இது மத்திய அரசின் காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்துவதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது கூட்டாட்சி தத்துவத்திற்கும் மாநில உரிமைக்கும் எதிரானது என்றும் அக்கட்சி குற்றம் சாட்டியிருக்கிறது. பங்களாதேஷ், இலங்கை, பூட்டான், பக்ரைன், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் மொரீஷியஸ் ஆகிய ஆறு நாடுகளுக்கு வெங்காயம் ஏற்றுமதி செய்ய மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த நாடுகளுக்கு மொத்தம் தொன்னூற்று ஒன்பதாயிரம் மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான வெங்காயம் ஏற்றுமதி செய்யப்படும் என மத்திய நுகர்வோர் விவகாரங்கள் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தவிர மேற்காசியா மற்றும் சில ஐரோப்பிய நாடுகளின் சந்தையில் விற்பதற்கென பிரத்யேகமாக சாகுபடி செய்யப்பட்ட இரண்டாயிரம் மெட்ரிக் டன் வெங்காயத்தை ஏற்றுமதி செய்யவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு சந்தையில் வெங்காயம் தட்டுப்பாடின்றி கிடைக்கச் செய்யும் வகையில் கடந்த டிசம்பர் மாதம் வெங்காய ஏற்றுமதிக்கு மத்திய அரசு தடை விதித்த நிலையில் தற்போது அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ராபி பருவத்தில் தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு மற்றும் நாஃபெட் அமைப்புகள் மூலம் சுமார் ஐந்து லட்சம் டன் வெங்காயம் கொள்முதல் செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
கோடை காலத்தில் குடிநீர் தட்டுப்பாட்டை சமாளிக்க அனைத்து துறையினரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். கோடை கால வெப்பம் மற்றும் குடிநீர் தேவை உள்ளிட்ட அம்சங்கள் தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்றது. நகராட்சி நிர்வாகம், ஊரக வளர்ச்சித்துறை, நீர்வளத்துறை அமைச்சர்கள் கே என் நேரு, ஐ பெரியசாமி, தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா மற்றும் துறையின் செயலாளர்கள், அதிகாரிகள் பங்கேற்ற இந்த கூட்டத்தில் உரையாற்றிய முதலமைச்சர், தண்ணீர் தேவை அதிகமாக உள்ளதாகவும் ஆனால் தண்ணீர் குறைவாகத்தான் கிடைப்பதாகவும் சுட்டிக்காட்டினார். எனவே குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் தமிழக அரசு உள்ளதாக முதலமைச்சர் தெரிவித்தார். குடிநீர் பற்றாக்குறையை சமாளிக்க ஏற்கனவே நூற்று ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அதேபோன்று மின்சாரம் தடையின்றி கிடைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் அதிகரித்து வரும் கோடை வெப்பத்தை எதிர்கொள்ளும் வகையில் அரசால் தெரிவிக்கப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றி பொதுமக்கள் மற்றும் திறந்தவெளி இடங்களில் பணிபுரிவோரும் நீண்ட தூர சாலை பயணம் மேற்கொள்வோரும் பாதுகாப்பாக இருக்குமாறு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய முதலமைச்சர், வெப்பநிலை அதிகரிக்கும் காலங்களில் குழந்தைகள், பள்ளி மாணவ மாணவியர், முதியோர், கர்ப்பிணி பெண்கள் மற்றும் உடல்நல குறைபாடு உடையவர்களை மிக கவனமாக பாதுகாக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். இதனை சமாளிக்க பணி நேரங்களில் தாகம் இல்லை என்றாலும் அடிக்கடி தண்ணீர் குடிக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ள முதலமைச்சர், மோர், இளநீர், எலுமிச்சை பழச்சாறு மற்றும் அரிசி கஞ்சி போன்றவற்றை பருகுவதோடு நீர்ச்சத்து காய்கறிகளை அதிக அளவில் உட்கொள்ளுமாறும் வலியுறுத்தியுள்ளார். மேலும் வெளியே செல்லும் போதும் திறந்த வெளியில் வேலை செய்யும் போது பருத்தி துணி, துண்டு, தொப்பி போன்றவற்றை அணிந்து கொள்வதுடன் தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்க்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளார். இதனிடையே தமிழக அரசின் பொது சுகாதாரத்துறை இயக்குநர் வெளியிட்டுள்ள உத்தரவில் மாநிலம் முழுவதும் பொது இடங்களில் ஓ ஆர் எஸ் எனப்படும் நீர்ச்சத்து கரைசல் விநியோக மையங்களை அமைக்குமாறு மாவட்ட சுகாதாரத்துறை அதிகாரிகளை அறிவுறுத்தியுள்ளார். முதலமைச்சர் நடத்திய ஆலோசனையின் அடிப்படையில் உள்ளாட்சி அமைப்புகளுடன் இணைந்து இந்த மையங்களை அமைக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். அனைத்து முகாம்களிலும் தேவையான அளவு ஓ ஆர் எஸ் பாக்கெட்டுகளை இருப்பில் வைக்குமாறும் அவர் மாவட்ட மற்றும் வட்டார மருத்துவ அலுவலர்களை அறிவுறுத்தியுள்ளார். ஜூன் முப்பதாம் தேதி வரை இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் அந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
தூத்துக்குடியிலிருந்து கோயம்புத்தூரை இணைக்கும் வகையில் மேட்டுப்பாளையம் விரைவு ரயில் மற்றும் பாலக்காடு விரைவு ரயில் சேவை வழங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெற்கு ரயில்வே மதுரை கோட்ட மேலாளர் சரத் ஸ்ரீவத்சவா தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி ரயில் நிலையத்தில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட்டு வரும் ஃபிட்லைன் பாதை, ஊழியர்கள் தங்குமிடம் ஆகியவற்றை அவர் ஆய்வு மேற்கொண்டார். சாலையில் செல்லும் தனியார் வாகனங்கள் அரசால் அங்கீகரிக்கப்படாத வாகன தகடுகளை ஒட்டுவதற்கான கட்டுப்பாடுகளை சென்னை பெருநகர காவல்துறை கொண்டு வந்துள்ளது. தனியார் வாகனங்களில் பத்திரிகை, தலைமைச் செயலகம், ஐசிசி, காவல்துறை போன்ற பெயர்களை காணலாம். இதுபோன்ற ஸ்டிக்கர்கள் வாகன எண் தகட்டிலும் வேறு பகுதிகளிலும் ஒட்டப்படுகிறது. இத்தகைய ஸ்டிக்கர்களை குற்றவாளிகளும் தவறாக பயன்படுத்தி வருவதால் காவல்துறையினரால் நடவடிக்கை எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே இதனை கருத்தில் கொண்டு விதிமுறைகளை மீறுபவர்கள் மீது வரும் இரண்டாம் தேதி முதல் வாகன சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டின் கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. மாநில அளவிலான மனநல மருத்துவ பயிலரங்கின் தொடக்க விழா புதுக்கோட்டை தனியார் விடுதியில் நடைபெற்றது. தமிழ்நாடு மனநல மருத்துவ சங்கமும் மாவட்ட மனநல மருத்துவ சங்கமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த இந்த பயிலரங்கில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியிலிருந்து முதுகலை மாணவர்கள் பங்கேற்றனர். மனநோய் பாதிக்கப்படுவோர் தற்கொலை எண்ணத்திலிருந்து விடுபடும் வகையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த பயிலரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மனநலம் குறித்த மலரை மாநிலங்களவை உறுப்பினர் எம் எம் அப்துல்லா வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற நிகழ்ச்சிகளுக்கு அரசு ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மெயின்புரி தொகுதியில் சமாஜ்வாதி கட்சி சார்பில் அகிலேஷ் யாதவின் மனைவி டிம்பிள் யாதவ் போட்டியிடுகிறார். அவருக்கு வாக்கு சேகரிக்கும் வகையில் அவரது மகள் அதிதி யாதவ் இன்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது அப்பகுதி மக்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். போதைப் பொருள் நடமாட்டம் மற்றும் கடத்தலை தடுக்கும் வகையில் மத்திய போதை தடுப்பு முகமை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அந்த வகையில் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் போதை தடுப்பு முகமை பிரயோக்சாலா என்ற திடீர் தேடுதல் வேட்டையில் இறங்கியது. இதில் இரு மாநில காவல்துறையும் இணைந்து மேற்கொண்டனர். அப்போது இரண்டு மாநிலங்களிலும் மறைமுகமாக செயல்பட்டு வந்த மூன்று வகையான போதை மருந்து பொருள் ஆய்வகங்களை கண்டறிந்து அங்கு வைக்கப்பட்டிருந்த நூற்று நாற்பத்தி ஒன்பது கிலோ அளவிலான போதை மருந்துகளை கைப்பற்றி அவற்றை அழித்தனர். இவற்றின் மதிப்பு சுமார் முன்னூறு கோடி ரூபாய் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. சென்னை சைதாப்பேட்டை சின்னமலையில் அமைந்துள்ள புகழ்பெற்ற புனித ஆரோக்கிய அன்னை திருத்தலம் இயேசுவின் சீடர் புனித தோமையார் வாழ்ந்த இடமாகும். இந்த ஆலயத்தின் நானூற்று எழுபத்து மூன்றாவது பெருவிழா கடந்த பதினெட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பெருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று மாலை சென்னை மயிலை பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி தலைமையில் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. பின்னர் அதனைத் தொடர்ந்து தேர்பவனியும் நடைபெற்றது. இதில் வண்ண மலர்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்ட தேரை பக்தர்கள் தோள்களில் சுமந்து வந்தனர். நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
உலக கால்நடை தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. விலங்கினங்களின் ஆரோக்கியம் மற்றும் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் கால்நடை மருத்துவர்கள் ஆற்றி வரும் சேவையை கௌரவிக்கும் விதமாக இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. கால்நடை மருத்துவர்களும் அத்தியாவசிய சுகாதார பணியாளர்கள் என்பதே இந்த ஆண்டின் மைய கருத்தாக உள்ளது. ஜப்பான் நாட்டின் போனின் தீவு பகுதியில் இன்று சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ஒன்பதாக பதிவானது. தலைநகர் டோக்கியோவின் தெற்கே எண்ணூற்று எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேற்கு தீவு பகுதியில் சுமார் ஐநூற்று நாற்பது கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நில அதிர்வு உணரப்பட்டதாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு டோக்கியோ நகரின் மையப்பகுதியிலும் லேசாக உணரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுனாமி எச்சரிக்கை ஏதும் விடவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் பனிரெண்டு போர் விமானங்கள் தைவான் தீபகற்ப பகுதியில் அத்துமீறி போர் பயிற்சியை மேற்கொண்டதாக தைவான் அரசு குற்றம் சாட்டியுள்ளது. சீனா புதிய போர் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாகவும் அதையொட்டி போர் விமானங்கள் தைவான் தீபகற்ப பகுதியில் பயிற்சியில் ஈடுபட்டதாகவும் தைவான் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இதில் எஸ் யூ தேர்ட்டி ரக போர் விமானம் உள்ளிட்ட பனிரெண்டு விமானங்கள் தைவானின் வடக்கு மற்றும் மத்திய பகுதிகளில் பறந்து சென்றதாகவும் தைவான் கூறியுள்ளது. தைவானின் விமானப்படை மற்றும் கடற்படை இதற்கு தகுந்த பதிலடியை அளித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் சீனாவிற்கு வந்து சென்ற நிலையில் சீனா இந்த போர் பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. காசா பகுதியில் போர் நிறுத்தம் செய்ய வலியுறுத்தி பாலஸ்தீன ஆதரவாளர்கள் லண்டன் மாநகரில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் பங்கேற்ற பாலஸ்தீன பெண்கள் பாலஸ்தீன கொடியை அணிந்தபடியும் பதாகைகளை தாங்கியபடியும் முழக்கம் எழுப்பியவாறு வந்தனர். பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அங்கீகரிக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினர். மேலும் உலகின் பல்வேறு நாடுகளில் உள்ள யூத இளைஞர்கள் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் தவறானவை என்பதை உணர்ந்திருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டனர். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரில் தில்லியில் நடைபெற்ற முதலாவது ஆட்டத்தில் தில்லி அணி பத்து ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்ற மும்பை அணி பந்துவீச்சை தேர்வு செய்ததை அடுத்து முதலில் களமிறங்கிய தில்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்தது. அந்த அணியின் ஜாக் பிரேசர் மெக்குர்க் அதிகபட்சமாக எண்பத்து நான்கு ரன் எடுத்தார். இதனைத் தொடர்ந்து இருநூற்று ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்தால் என்ற வெற்றி இலக்குடன் விளையாடிய மும்பை அணி இருபது ஓவர் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்தி ஏழு ரன் எடுத்து தோல்வியடைந்தது.
இதனைத் தொடர்ந்து லக்னோவில் தற்போது நடைபெற்று வரும் இரண்டாவது ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணிக்கு எதிராக முதலில் களமிறங்கிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று தொன்னூற்று ஆறு ரன் எடுத்தது. இதனைத் தொடர்ந்து நூற்று தொன்னூற்றி ஏழு ரன் வெற்றி இலக்கை நோக்கி ராஜஸ்தான் அணி விளையாடி வருகிறது. விளையாட்டில் ஆர்வமும் திறமையும் மிக்க வீரர்களை தேர்வு செய்வதற்கான கேலோ இந்தியா விளையாட்டு பயிற்சி போட்டிகள் சென்னையில் இன்று நிறைவடைந்தது. ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கில் உள்ள இந்திய விளையாட்டு ஆணையத்தின் பயிற்சி மையத்தில் தடகளம், குத்துச்சண்டை, கைப்பந்து, கால்பந்து, கபடி, கொக்கோ உள்ளிட்ட பிரிவுகளில் நாட்டின் பல்வேறு பகுதிகளையும் சேர்த்து ஆயிரத்து இருபத்தைந்து வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. கீர்த்தி என்ற பெயரிலான இந்த பயிற்சி கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தொடங்கி பிரிவு வாரியாக மேற்கொள்ளப்பட்டது. நாட்டின் நூறாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்படும் வேளையில் ஒலிம்பிக், காமன்வெல்த், ஆசிய விளையாட்டு, தெற்காசிய விளையாட்டு போன்ற சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் இந்திய வீரர் வீராங்கனைகள் அதிக பதக்கங்களை பெறும் நோக்கில் மத்திய விளையாட்டுத்துறை இந்த பயிற்சி வகுப்புகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு பரிசு மற்றும் பதக்கங்களும் வழங்கப்பட்டது. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் நாளை காலை எட்டு மணிக்கு. வணக்கம்.